வணக்கம் தோழிகளே, இனிய இல்லம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோ எதை பற்றினு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்டோட ரிவ்யூ தான். அது என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெய் வந்து மேக்ஸிமம் என்னோடய சமையலுக்கு நான் யூஸ் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இதயம் நல்லெண்ணெய் தான். நீங்கள் உங்கள் சமையலுக்கு எந்த மாதிரியான பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. முன்னாடிலாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கிறதுலலாம் கடைங்களில் நல்லெண்ணெய் பாக்கெட் வாங்கி யூஸ் பண்ண மாதிரிலாம் எனக்கு ஞாபகம் இல்லை. நம்ம எண்ணெய் மில்லே போயிட்டு மர செக்கெண்ணெய்ன்னு சொல்லிட்டு அதில் ச தயார்படுத்தின நல்லெண்ணெய்களை வாங்கி தான் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதோட டேஸ்ட்டும் மணமுமே பார்த்திங்கன்னா தனியாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இப்போ நம்ம எங்கே தேடினாலும் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ கடைங்களில் விதவிதமாக நிறைய பிராண்ட் நேமில் நிறைய நல்லெண்ணெய் வந்துருக்கு. ஸோ அதில் எதை யூஸ் பண்ணாலுமே அந்த டேஸ்ட் மணம் வரதில்லை. ஸோ இப்போ ரீசெண்டாக இந்த நல்லெண்ணெய் யூஸ் பண்ண பிறகு எனக்கு அந்த நான் சின்ன வயசில் எங்கள் வீட்டில் பயன்படுத்தின அதே எண்ணெயோட மணமும் டேஸ்ட்டும் இருந்ததுனால நான் இதே தான் சமையலுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்களும் தேடி தேடி உங்களுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு நல்லெண்ணெய் கிடைக்கல கிடைக்கலன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா இந்த இதே நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அந்த மணமும் டேஸ்ட்டும் கிடைக்கும். இல்லை ஆக்சுவலாக நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கிற எண் நல்லெண்ணெய் எங்களுக்கு நல்லா தான் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது எந்த மாதிரி ஒரு பிராண்டுங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு தெரியப்படுத்துங்க. நானும் அதை யூஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறேன். தோழிகளே, சமையலுக்கு பாமாயிலை தவிர்த்துட்டு நல்லெண்ணெயே அதிக அளவில் பயன்படுத்துங்க. உடல் ஆரோக்கியமாக இருங்க. நம்ம சேனலுக்கு உங்களோட லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கட்டாயம் படுத்துங்க. நன்றி.